ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கார்டனிங் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற சுண்டக்காய் செடி பாருங்கள், எப்படி வந்து ஹைட்டாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, காய் பாருங்கள் எப்படி வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொத்தாக வச்சுருக்கு. இதில் வந்து நம்ம காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இங்கேயும் மேலே பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு. இதனுடைய லீஃப்லாம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே பறித்து அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம காரக்குழம்பு வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருக்குது. பாருங்கள், காய் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பாருங்கள். லீஃபும் காயும் ஒரே க்ரீன் கலராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.